இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Political knowledge என்னைக்குமே இருக்கணும். கசிடாரான் பாலிடிக்ஸ் சொல்றோம்ல, அது வந்து அடிப்படையிலே நம்மளுக்கு முக்கியம். இல்லைன்னா வரவும் போறவங்களாம் நம்மளை செஞ்சுட்டு போயிடுவானுங்க. 1957ல சுதந்திரம் கிடைச்சது, 67 வருஷம் ஆயிடுச்சு. நீங்க இன்னைக்கு பாக்குறீங்களா, உங்களை சுத்தி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க பாக்குறீங்களா, என்னென்ன பிரச்சனைகள் நீங்க பாக்குறீங்க? ஒவ்வொரு நாளும் நீங்க மேபி சோசியல் மீடியால தானே, இல்லை டிக்டாக்ல பாப்பீங்க, ஏதாச்சும் ஒரு மீடியம்ல நீங்க பாக்குற பிரச்சனைகள், ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு தீர்வு இருந்திருக்கா இல்லையான்னு உங்க மனசாட்சி தொட்டு நீங்க கேளுங்க. என்ன பிரச்சனைக்கு இங்க தீர்வு இருக்கு? 67 வருஷமாச்சு. இன்னும் ஒரு 33 வருஷத்துல 100 வருஷம் ஆயிரும். 2057ல இந்த நாட்டுக்கு சுதந்திரம் அடைஞ்சு நம்ம இந்த நாட்டுல ஒரு பிரஜையா, ஒரு சிட்டிசனா இருந்து, ஒரு வர்க்க நுகர்வா இருந்து 100 வருஷம் ஆகக்கூடிய இந்த நிலைமையில, ஆனா இங்க எந்த பிரச்சனைக்கு தீர்வு இருந்துச்சுன்னு நீங்க ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நீங்க பாக்குறீங்களே. கல்வியில வந்து இந்திய சமுதாயத்தோட பிரச்சனை தீர்ந்துருச்சா? அடிப்படை தமிழ் பள்ளியில நாற்காலி மேசை பிரச்சனை வந்து 67 வருஷமா இருக்கு. இன்னைக்கு கூட தமிழ் பள்ளியில நாற்காலி மேசை இல்லாத சூழ்நிலை இருக்கு. அப்புறம் எதுக்கு 67 வருஷம் நம்ம ஒரே ஆள் கூடயே டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கோம் எல்லாரும் கூடயும்? ஆனா பிரச்சனை எதுவுமே தீரல. யார் தீரல? தீர்க்கப்படவில்லையா? இல்ல தீர்ந்தாக்கா அவங்களோட அரசியல் சூழ்நிலைகள் வந்து இதோட முடிஞ்சிருமா?
That Perikatan Nasional is not racist இல்லை, நாங்க வந்து எல்லா இனத்துக்கும் வந்து சரிசமமா அவங்களுக்கு வந்து தேவையானதை வந்து கண்டிப்பா நம்ம வந்து செய்வோன்றதை வந்து உறுதி கொடுத்திருக்காரு. அதாவது எந்த ஃபாரம்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த தலைவன் ஃபாரம்ல இந்திய அண்டர் கிராஜுவேட்ஸ் லீடர்ஸ் முன்னாடியே வந்து அவர் வந்து ஓப்பனா வந்து அதை ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்டா வந்து அவர் கொடுத்திருக்காரு.
Saya, first of all, I would like to thank Brother Kumar. Give him a big and also Punithan, my dear brother here. Big round of applause. My name, Hamzah Zainuddin.
Perikatan Nasional அனைத்து இனங்களையும் அரவணைக்கும் எதிர்க்கட்சி தலைவர் டத்தோஸ்ரீ ஹம்சா பின் ஜைனுடின் அறிவிப்பு. இந்த நாட்டில் உள்ள அனைத்து இனங்களையும் பெரிக்கத்தான் நேஷனல் அரவணைக்கும் என்று நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் டத்தோஸ்ரீ ஹம்சா பின் ஜைனுதீன் தெரிவித்தார்.
Tak Tapi bila dapat kerjaan, we give, we help. Apa yang saya sebutkan tadi. When we took over, sebagai contoh, Muhyiddin Yassin took over, there is no manifesto. Tapi kita bantu semua kaum. During COVID sebagai contoh. There are so many companies all over the country. Bukan kita fikirkan ini kaum mana, kaum ini, kaum ini. Tidak.
And as a voter, I would like to also ask a question for as an Indian to know what's the future of our community. If PN takes government, will y'all change your attitudes to reward Malaysian Indian students based on merit? If they are good, they get it.
You see, this is a real problem with us. We talk about numbers. But what I would like to do is to talk about fairness. It is not about numbers anymore. When we talk about fairness, merit should come into place. And I'll do that. And I think we have got to be fair. After 68 years of independence, all of us has got to know what does it mean by fair and justice to everyone. And I'll do that.
Fantastic. Thank you so much, Dato' Sri. Thank you.
Perikatan National ஒரு இனவாத கட்சி அல்ல. இது எங்களுக்கு எதிராக சுமத்தப்பட்டு வரும் குற்றச்சாட்டு ஆகும். பெரிகத்தான் நேஷனல் அனைத்து இனங்களுக்கும் போராடும் ஒரு கூட்டணியாகும். நாங்கள் யாரையும் புறக்கணிக்க மாட்டோம். அனைத்து இனங்களின் குரலாக இருப்போம் என்று அவர் சொன்னார். புரட்சி இயக்கத்தின் தலைவர் உமாகாந்தன் தலைமையில் பல்கலைக்கழக இந்திய மாணவர்கள் இடையிலான தலைவர் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மஇகாவின் எதிரி UMNO என்பதை தெளிவாக போட்டு உடைத்தார் டத்தோஸ்ரீ ஹம்சா பின் ஜைனுடின். அவர்கள் ஒருவேளை இப்பவும் அப்படித்தான் UMNO பின்பற்றுகிறதா? ஆனால் இந்திய சமுதாயம் டத்தோஸ்ரீ அன்வாரை குறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் பேசுகின்ற அமைச்சர் இல்லை என்பதற்கு UMNO தான் காரணமாக இருக்குமோ?
When we took over the government after Tun Mahathir resigned, Tan Sri Muhyiddin became the Prime Minister. And at that time, we asked from Barisan Nasional, who's supposed to represent an Indian community to be in the cabinet. Let me be open here. At that time, Barisan Nasional did not submit any name from any Indian MPs to be appointed as minister. But Tan Sri Muhyiddin and me, we had a discussion. We said, no, that's not fair. We should bring one person to be the cabinet, to be in the cabinet. And at that time, we chose Dato Sri Saravanan as minister representing an Indian.
And then during the cabinet session, we had a discussion on this, and we told Sarah, and Sarah was adamant, asking for the actual number that had been promised by Najib. And at that time, we had a tussle because MCA also would like to have some quota in. So somehow or other, we announced accordingly, and it was resolved among ourselves. And it should be followed by the current government. But now you can see the current government refused to follow whatever the decision that we have already announced very much earlier. Whatever that we do, it is not for us. It is a future of the generation. And I think I would like to sit down again with all communities, doesn't matter, Malay, Indian, Chinese, we sit down and got to be fair and according to the constitution of our country. I think once it is fair, given to everyone, inshallah, the country can go far. Thank you.
இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட MIPP கட்சியின் தேசிய தலைவர் திரு புனிதன் சிறப்புரை ஆற்றிய பின் செய்தியாளர் சந்திப்பின் போது கூறியதாவது:
தலைவன் என்ற ஒரு ஃபாரம் அண்ட் டவுன் ஹால் செஷனுக்கு வந்து இன்று நானும் சரி, எதிர்கட்சி தலைவர் டத்தோஸ்ரீ ஹம்சா ஜைனுடீன் அவர்களும் வந்து இன்றைக்கு வந்து இந்திய பல்கலைக்கழக மாணவர்களும் பல்கலைக்கழக இந்திய அமைப்புகளோட தலைவர்களையும் வந்து இன்றைக்கு வந்து நேரடியாக வந்து நம்ம சந்தித்தோம். அவங்க கூட ஒரு நல்ல ஒரு இன்டராக்ஷனான ஒரு ஃபாரம், நிறைய கேள்விகள் அவங்க கேட்டிருந்தாங்க நேரடியாக நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவர்கிட்ட. ஸோ இது வந்து இந்த மாதிரி கலந்துரையாடல் வந்து நிறைய தெளிவுபடுத்தும். நம்ம மக்கள் இடையே இருக்கக்கூடிய கேள்விகள் வந்து அவங்க மனசுல இருக்கக்கூடிய கேள்விகள் வந்து பெரிக்காத்தான் நேஷனல் பார்த்து கேட்கணும்னா அது வந்து இந்த மாதிரி ஒரு ஃபாரம் மூலியமா நேரடியாக அந்த தலைவர்கள்ட்ட கேட்கும் பொழுது அவங்களுக்கு வந்து தெளிவான பதில் கிடைக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃபாரம்ல இருந்து நிறைய கேள்விகள் வந்து மாணவர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. நேரடியாக அவர்கிட்ட கேட்கும் பொழுது அவரும் வந்து நிறைய விஷயம், அதாவது பெரிக்காத்தான் நேஷனலோட அஃபிஷியல் ஸ்டாண்ட் என்னதுன்னு சொல்றாரு. அதாவது அவரு தான் வந்து இந்த அஃபிஷியல் ஸ்டாண்டை வந்து சொல்ல முடியும் பெரிக்காத்தான் நேஷனல்ல. ஏன்னா அவர் வந்து பெரிக்காத்தான் நேஷனல் துணைத் தலைவர், என்னோட சேர்ந்து அவரும் துணைத் தலைவராக இருக்காரு. அதே வேளையில அவர் நாடாளுமன்ற எதிர்கட்சியோட தலைவராக இருக்காரு. ஸோ இன்றைக்கு என்ன ஒரு ஸ்ட்ராங்காக அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாருனாக்கா, that Perikatan Nasional is not racist இல்லை, நாங்கள் வந்து எல்லா இனத்துக்கும் வந்து சரிசமமாக அவங்களுக்கு வந்து தேவையானதை வந்து கண்டிப்பாக நம்ம வந்து செய்வோன்றதை வந்து உறுதி கொடுத்துருக்காரு. அதாவது எந்த ஃபாரம்னு கேட்டிங்கனாக்கா இந்த தலைவன் ஃபாரம்ல இந்திய அண்டர் கிராஜுவேட்ஸ் லீடர்ஸ் முன்னாடியே வந்து அவர் வந்து ஓப்பனாக வந்து அதை ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக வந்து அவர் கொடுத்துருக்காரு. இது வந்து ஒரு நம்பிக்கை தரக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன்னா இன்றைக்குள்ள அரசாங்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து இந்தியர்களை எவ்வளோ தூரம் வந்து அவங்க கவனிக்கிறாங்க, அவங்க அணுகுறாங்க, அவங்களுக்கு தேவையை பூர்த்தி செய்கிறாங்கன்றத வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். ஆனால் அடுத்து வரக்கூடிய அரசாங்கம், அதாவது கவர்மெண்ட் இன் வெயிட்டிங்னு நம்ம சொல்லக்கூடிய பெரிக்காத்தான் நேஷனல் வந்து இவங்க வந்தாக்கா எந்த அளவுக்கு வந்து இந்திய சமுதாயம் நன்மை அடைவாங்கன்றத வந்து ரொம்ப தெளிவாக வந்து அவர் இன்றைக்கு சொல்லியிருந்தாரு. அதே வேளையில குறிப்பாக இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தார், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். 2020 நினைக்கிறேன், அப்போ வந்து தன்ஸ்ரீ மொய்தீன் அவர்கள் வந்து பிரதமராக வந்தப்ப ஒரு இந்திய அமைச்சரை வந்து எப்படி தேர்ந்தெடுத்தாங்க. அப்போ வந்து டத்தோஸ்ரீ சரவணன் அவர்கள் வந்து அமைச்சராக வந்தார். அதை எப்படி தேர்ந்தெடுத்தாங்க? அப்போ வந்து அவர் என்ன சொன்னார்னாக்கா, பாரிசான் நேஷனல் வந்து பேர் அனுப்பல, ஒரு இந்திய லீடர் பேர் அனுப்பல. அதாவது ஒரு அமைச்சராக இருக்கணும்னா பெரிக்காத்தான் நேஷனல்ல அன்னைக்கு வந்து இந்திய தலைவர் இல்லை, இந்தியன் எம்பிஸ் இல்லை. அப்போ அவங்க இன்னொரு கட்சியில இருந்து தான் எடுக்கணும். அப்போ அன்னைக்கு பாரிசான் நேஷனலும் பெரிக்காத்தான் நேஷனலும் தான் சேர்ந்து ஆட்சி அமைச்சாங்க. அப்போ பாரிசான் நேஷனல் சப்போஸ் அவங்க அனுப்பியிருக்கணும் ஒரு இந்திய தலைவரோட ஒரு எம்பியோட பேரை. ஆனா அந்த டைம்ல வந்து அவங்க அனுப்பல. ஆனா தன்ஸ்ரீ மொய்தீன் அவர்களும் டத்தோஸ்ரீ ஹம்சா அவர்களும் ரெண்டு பேரும் பேசி கண்டிப்பா நம்மளோட கேபினெட்ல ஒரு இந்திய அமைச்சர் இருந்தே ஆகணும், இந்திய பிரதிநிதி கேபினெட்ல இருந்தே ஆகணும்னு சொல்லிட்டு பெரிக்காத்தான் நேஷனல்ல இருந்து நேரடியா டத்தோஸ்ரீ சரவணன் வந்து அமைச்சரா வந்து கொண்டு வந்தாங்க. இது வந்து மறுக்க முடியாத உண்மை. இன்றைக்கு வந்து டத்தோஸ்ரீ ஹம்சா அவர்களே வந்து நேரடியா சொன்னாரு, பாரிசான் நேஷனல் இந்தியர்களுக்காக குரல் கொடுக்கும்ன்ற வேலையில அங்கிருந்து ஒரு இந்திய பிரதிநிதியை அவங்க அமைச்சராக்க அந்த காலகட்டத்தை தவறிட்டாங்களே. இப்ப பெரிக்காத்தான் நேஷனல் மட்டும் அன்னைக்கு வந்து டத்தோஸ்ரீ சரவணன் அமைச்சராக்கலனாக்கா அன்னைக்கு வந்து ஒரு இந்திய கேபினட் மினிஸ்டரை நம்ம இழந்திருப்போம். ஆனா இதே பெரிக்காத்தான் நேஷனல் மக்களிடம் என்ன தோற்றத்தை வந்து இன்றைக்கு உள்ள அரசாங்கம் சொல்றாங்கனாக்கா இவங்க வந்து ரேசிஸ்ட்னு. ஆனா அன்னைக்கு இருக்கிற பெரிக்காத்தான் நேஷனலோட பிரதமர் தான் தன்ஸ்ரீ மொய்தீன் அவர்கள் தான் இந்திய அமைச்சர் என் கேபினெட்ல இருந்தே ஆக வேண்டும்னு சொல்லிட்டு அன்னைக்கு இருந்த ஒரே எம்பி வந்து ஸ்ரீ சரவணன் தான். அவர் நேரடியா மினிஸ்டரா அமர்த்தினாங்க. அப்ப இதுல இருந்து என்ன காட்டுதுனாக்கா பெரிக்காத்தான் நேஷனல் வந்து எல்லா இனங்களையும் வந்து ஒன்றிணைக்க தயாராக இருக்கும். இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து அஃபிஷியலாக நம்ம வந்து ஒரு கம்போனன்ட் பார்ட்டியாக நம்ம இருக்கோம். அப்போ இருக்கும் பொழுது மக்கள் வந்து ஒரு விஷயம் புரியணும், யார் நமக்கு வந்து செய்ய முடியும், இல்லை யார் வெறும் வாய் வார்த்தையால் பேச முடியும்னு. அப்போ இன்றைக்கு பார்த்துட்டாங்களே இன்றைய இந்த அரசாங்கத்தோட என்ன என்ன முறையில் அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க, இந்திய சமுதாயத்தோட பங்கு என்னது, ஸ்டேக் ஹோல்டராக இருக்குமா, இல்லை நம்ம வந்து ஒரு ஒரு 10ல் 11 இருக்குமா? பெரிக்காத்தான் நேஷனல் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக இந்தியன் கம்யூனிட்டி ஸ்டேக் ஹோல்டராக இருப்போம். இந்த நாட்டில் மட்டும் இல்லை, அரசாங்கத்திலையும் நம்ம ஒரு பெரிய ஸ்டேக் ஹோல்டராக இருப்போம். அதுதான் இன்னைக்கு வழங்கப்பட்ட ஒரு ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ் வந்து டத்தோஸ்ரீ ஹம்சா அவர்கள் இன்னைக்கு வழங்கினார்.
தலைவன் நிகழ்ச்சியோட ரெண்டாவது நாள் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேயே வைபி பிரபா வந்தார். அதுக்கப்புறம் டத்தோ டாக்டர் ஏடி குமாரராஜா வந்தாங்க. அதுக்கப்புறம் வேற யார் வந்தால் எஸ்எம்சிலேருந்து வந்திருந்தாங்க. ஸோ இன்னைக்கு வந்து நேற்று வந்து நம்ம பக்கத்தன் ஹரப்பான் கட்சியிலேருந்தும் ஒரு ஆள் கூப்பிட்டுருந்தோம். சப்போஸ்லி நம்ம வைபி பெரியவர் வர்றது வர முடியாமல் போச்சு. ஸோ இன்னைக்கு யாரை கூப்பிட்டுருந்தோம்னா பக்கத்தான் ஹரப்பான் எங்கேஜ் பண்ணிட்டோம், பெரிக்காத்தான் எங்கேஜ் பண்ணிட்டோம். Because நம்ம சிம்பிள் தான், நம்ம வந்து ப்ரோ பீப்புள் தான். நம்ம எந்த கட்சி சார்ந்தும் நம்ம போகிறது கிடையாது. எல்லா கட்சிக்கும் நம்ம நம்மளோட எங்கேஜ்மெண்ட் வச்சுக்கிறோம். அதே வேளையில் இது ஆளுங்கட்சி எதிர்கட்சின்றது அரசியல் சார்ந்து தான் பேச முடியுமோ ஒழிய இது மாநில அரசு மத்திய அரசு தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா இதே தான் 10 வருஷம் நடந்துச்சு. மாநில அரசு வந்து பக்கத்தான் கட்டுருச்சு, அப்போ வந்து டிஏபி கட்டுருச்சு. மத்திய அரசு வந்து பரிசன் கட்டுருச்சு. அப்பயே நான் அதை தான் சொன்னேன், இப்பயும் நான் அதுதான் சொல்கிறேன். நம்ம வந்து மஸ்ட் பி ப்ரோ பீப்புள். நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் எங்கேஜ்மெண்ட் வரணும். ஸோ போனதோ நேற்று அவர் வந்தார், இன்னைக்கு வந்து திரு புனிதன் ஃப்ரம் MIPP அவர் வந்திருந்தாங்க. இன்னைக்கு என்ன எதிர்பார்க்காத ஒரு விஷயம்னா நல்ல ஒரு இன்ப அதிர்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சந்தோஷமா தான் இருந்துச்சுல. ஏன்னா நம்மளுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருந்ததை விட இதை வந்து பார்லிமெண்ட்ல பேசக்கூடிய ஆட்கள் இருந்தா will be much more better அப்படி தான் நினைச்சோம். ஏன்னா இங்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமா நம்ம இந்த தலைவர் நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் தலைவர்கள் உருவாக்கும். அதே மாதிரி இந்த பட்டதாரிகளை பத்தி யாருமே பேசுறதில்ல. லாஜிக்கா பாருங்க, கோயில்களை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஏன் கடவுளை காப்பாத்த விட நம்ம கடவுளையே காப்பாத்தல வந்து அவ்வளவு பெரிய ஆளா? கடவுளை அவர் காப்பாத்திக்குவாரு, அவருக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு தெரியும். ஆனா இந்த பட்டதாரிகளை பத்தி பேசவே மாட்டாங்க. நானும் ஒரு 4-5 வருஷமா கத்திக்கிட்டே தான் கிடக்குறேன். இந்த மாரி வந்து எஸ்பிஏ பத்தி பேசுங்க, கிராஜுவேட்ஸ் பத்தி பேசுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன், கேட்கவே மாட்டாங்க. இப்போ போக போக பாத்தீங்கன்னா முந்தைய என் சீசன்ல 100ல ஒரு ஆளுக்கு தான் PTPTN 70-80%. இப்போ 100ல 25-30 பேருக்கு we are like 30%க்கு ஓவர் வந்து PTPTN ஃபுல்லாக கிடைக்கிறது இல்லை. அது என் பக்கத்தில் இருக்க இவங்களுக்கு எனக்கு ஃபுல் PTPTN யாருக்குமே ஃபுல் PTPTN இல்லை. நீங்கள் ரேண்டமாக இங்கே 15 இங்கே மொத்தமாக 28 யூனிவர்சிட்டிலேருந்து ரெப்ரஸன்டேட்டிவ் வந்திருக்காங்க தமிழ் மொழி கழகத்துலேருந்து. அதுல பாதிக்கு மேல அவங்களுக்கு வந்து PTPTN கிடைக்கிறது இல்லை. அதை பத்தி யார் பேச போறான்றதான் எங்க முதல் கேள்வி. இது வந்து பார்லிமெண்ட்லி பெந்தாங் பண்ண வேண்டணும். அதே வேளையில பாத்தீங்கன்னா இப்போ ஒரு கோர்ஸ் போய்கிட்டு இருக்காங்க. தமிழ் சார்ந்த தமிழ் மொழி படிக்கிற நிறைய பேர் இங்க இருக்காங்க. ஆனா அவருக்கு வருஷத்துக்கு இவ்வளவு பேர் குறிப்பிட்ட தொகை தான் வந்து வேலை கிடைக்குது. ஸ்கூலுக்கு போறாங்க, ஸ்கூல்ல டீச்சர்ஸ் இருக்காங்க. இப்ப நிறைய ஸ்கூல்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் மொழி பாடத்தையே ஒதுக்குறாங்க. அது என்ன விஷயம் எங்களுக்கும் புரியல. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பேச வேண்டும். கோயில்கள் எந்த அளவுக்கு முக்கியமோ அதை விட 1000 மடங்கு பள்ளிகள் முக்கியம்னு நினைக்கிறேன். நம்ம அதை தொடர்ச்சியாக தான் அந்த விஷயத்தோட நீழ்ச்சியாக தான் நான் இதை பார்க்கறது. நெக்ஸ்ட் ஸ்டெப் நம்ம பள்ளிகள் பத்தி பேசிட்டோம். அடுத்து நம்ம பேச வேண்டியது பட்டதாரிகள். இவங்க வெளியே வந்து கிராப்பை ஓட்ட போறானுங்க. நான் கேட்கிறேன், சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப நீ கிராப் ஓட்டுறேன்னு வச்சுக்கேன், நீ போட்ட சட்டையோட ஓட்ட முடிஞ்சதுனால அது ஒரு ஆப்ஷனா வச்சுக்கிறீங்க. நாளைக்கு கவர்மெண்ட் சொல்றான் நீ சட்டையை மாத்தி ஆகணும், உனக்கு அந்த மேல இது போட்டாகணும், அந்த லோகோலாம் போட்டாகணும்னா எத்தனை பேர் will be ready to drive and use this Grab as no financial opportunity. இதை பத்திலாம் பேசணும் என்பதற்காகத்தான் நான் எல்லாத்தையும் கூப்பிட வாங்க வாங்கமான்னு கூப்பிடுறேன். இன்னைக்கு யாரு வந்தாங்க பாத்தீங்கன்னா எதிர்கட்சியோட தலைவர் திரு டத்தோஸ்ரீ ஹம்சா வந்திருந்தாங்க. நான் மக்கள் கூட நேரம் என்கேஜ் பண்ண விட்டுட்டேன். நீ கேளு. இப்போ நம்மள அவர் நல்லா ஹைப் பண்ணி விட்டு அனுப்பி விட்டேன், நல்லா போ எங்களுக்கு கேளுன்னு. சிம்பிள். அவர் கேட்டால் என்ன நடக்கும் தெரியுமா? ஆளுங்க இப்போ நான் சாதாரண மக்கள் நான் கேட்கறத விட ஒரு எதிர்கட்சி கேள்வி எழுப்புறாருன்னு வச்சுக்கோ, சிம்பிள். நம்ம எல்லாத்தையும் தான் கூப்பிடுறாங்க. எனக்கு டத்தோஸ்ரீ அன்வார் தான் இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பேன். இங்கே கேளு அங்கே கேளு. ஸோ அவர் கேட்க இவர் கேட்க இவர் கேட்க இவர் கேட்க மாறி மாறி கேட்க கேட்க இது மூலியமா ஒரு முடிவு சம்டைம்ஸ் டெம்பரரி சொல்யூஷனாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இது பேசப்படும் போது ஒரு நல்ல விஷயம் நடக்கும் தெரியுமா? நம்ம அதை நோக்கி தான் போறோம், வேற ஒன்றும் கிடையாது. நான் அதே நான் சொல்றேனே, பட்டதாரிகளா வந்து உண்மையான டிப்பிங்கே இருக்கான். என்னை கேட்டா இது தலைப்பு தான் வச்சிருக்கு. இப்ப இது கூட சொல்லிக்கலாம், மலேசியாவில் அனதையாக்கப்படும் பட்டதாரிகள்னு வச்சுக்கலாம். யாவானாச்சும் தெரிவிக்க செஞ்சிருக்காங்களா? என் கேள்வி, ஏன் என்கேஜ் பண்ண மாட்டாங்க இவங்கெல்லாம்? வந்து நினைக்கிறேன் எந்த தலைவர் பார்த்ததே இல்லை நினைக்கிறேன். ஸோ அது நோக்கி தான் இந்த தலைவன் ப்ரோக்ராம். ஃபார்ச்சுனேட்லி இப்போ நம்ம முதல் கட்டமாக நம்ம நேற்று ஒரு நாள், இன்னைக்கு ஒரு நாள், ரெண்டாவது நாள். முதல் நாள் வந்து பக்கத்து தலைவர்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. இது ஸ்டில் இன்னைக்கும் சில பேர் வர போறாங்க. நான் வந்து அதிகாரத்திற்காக பேச கிடையாது, ஆட்சியை பற்றி நான் பேச கிடையாது. ஆனால் சோசியல் எக்கனாமிக் பாலிட்டிக்னு வரும்போது இதையெல்லாம் கட்டுப்படுத்துறது அரசியல் தான். அந்த அரசியல் என்பது ஆட்சியிலும் இருக்கலாம், மக்கள் மத்தியிலும் இருக்கலாம், மாணவர்கள் மத்தியிலும் இருக்கலாம். நீங்களாம் ஒன்னா இருக்கணும், இந்த மாணவர்கள்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு குரல் கொடுக்கணும். உங்களோட தேவைகள் பத்தி பேசினா போதும். அவன் இது செய்யல இவன் அது செய்யல கேட்க வேணாம். எங்களுக்கு இது தேவை, மாணவர்களாகிய எங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் வேண்டும், எங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கு, அதுக்கான தீர்வுகள் வேண்டும் பேசினாலே போதும். அதுக்காக இந்த ப்ரோக்ராம் நடத்தணும். சோஃபார் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு, நிறைய நல்ல சப்போர்ட். லாஸ்ட் மினிட்ல சில சில சபுத்தாச்சஸ் எல்லாம் நடந்துச்சு. அது சபுத்தாச்சுன்னு கூட சொல்ல நான் ஓப்பனாக நாள் எனக்கு நோண்டி இடத்துல ஒன்று உண்மைதான் வரும். உண்மை வெளியே வந்து பல பேருக்கு பிரச்சனை தருது, எனக்கு அதில் பிரச்சனை கிடையாது. ஸோ அதுதான் இந்த தலைவன் ப்ரோக்ராம் இப்போதைக்கு நம்ம ரன் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து மாநில மாநிலமாக சேர்த்துக்கு வந்து ஒரு அப்ரோச் வந்திருக்கு. அது ஆஃபிஷியலாக நாங்கள் அறிவிப்போம். இன்றைய இளைஞன், இன்றைய இளைஞன்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.